அதாவது இதில் வந்து காதல் காதல் வந்து காதல் எதிர்க்கிறவங்க வந்து எப்படி இருந்துனாங்க, நம்ம அரசாங்கம் வந்து காதலர்களுக்கு ஆதரவு கொடுக்கல, சட்டவிரோத செயல்களுக்கு நம்முடைய போலீஸ் ஏசியே துணையாக இருக்கார், போலீஸ் ஏசியும் எம்எல்ஏவும் சேர்ந்து பண்ணுற அட்டூழியங்களை நண்பர்கள் நாலு பேர் சேர்ந்து அதை முறியடிக்கிறாங்க. அதை ஒரு கிறிஸ்தவ பாணியில் கிருபை அப்படின்னு சொல்லுவாங்களே, இயேசுவின் கிருபை வந்து அந்த ஹீரோ பேர் கிருபா. அந்த அடிப்படையில் எல்லா கதைக்களமும் தூங்கா நகரம் உள்பட எல்லாம் ஒரு இந்து பேசிஸ் அமைஞ்சிருக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமாக கிறிஸ்தவ பேசிஸை வச்சு காட்சி சொல்லியிருக்காங்க.
நடிச்சவங்க எல்லாருமே வந்து புதுமுகங்கள், ஹீரோ.
புதுமுகங்கள் மாதிரி தெரில இப்போல்லாம் எல்லா, அதாவது நல்ல நடிகர்களை விட வெளியிலிருந்து வர்ற புதுமுகங்கள் நல்லா நடிச்சிருக்காங்க. அதில் எந்த சந்தேகமே நல்லா பண்ணியிருக்காங்க. அதை யா இவன் புதுமுகம், இவன் நடிக்க தெரில அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. நல்லா சோகத்தை பிரதிபலிச்சிருக்காங்க, வீரத்தை பிரதிபலிச்சிருக்காங்க, கோபத்தை பிரதிபலிச்சிருக்காங்க. அதாவது புரட்சியாளங்கிறவன் பேச்சோடு நிறுத்தக்கூடாது, செயலையும் இருக்கணும் அப்படிங்கிறது.
லவ்ல எப்படி காமிச்சிருக்காங்க?
இல்லை, லவ் வந்து இது நுங்கம்பாக்கம் கொலை வழக்கு மாதிரி லேசாக வருது. அதாவது காதலிக்கிற, ஆனால் இவன் காதலிக்கிறான் அப்படியே.
சப்போர்ட் பண்ணுற மூலமாக இன்னும் நிறைய நல்ல படங்கள், நல்ல சின்ன பட்ஜெட் படங்கள், புதுமுகங்கள் எல்லாரும் வருவாங்க. Thank you.
Sir, நீங்க ஃபர்ஸ்ட் படத்துலேயே டேரக்டரா ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னு சொல்றேன்னா, யாருமே வந்து இந்த புது முகங்களை வச்சு எடுத்த மாதிரியே சொல்லல, ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே இல்லை, எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்கன்றாங்க. இதை கேட்கும்போது எப்படி சார் இருக்கு?
இதில் எல்லா கிரெடிட்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு டேரக்டரை நான் மட்டும் எடுக்க முடியாது, அது ஆர்டிஸ்ட்டுக்கு சொந்தம். ஏன்னா அவங்க அதை உள்வாங்கி அதை எக்ஸ்பிரஸ் பண்ணனால தான் இவ்வளோ தூரம் வந்துச்சு. ஸோ இந்த கிரெடிட்ஸ் எல்லாமே ஆர்டிஸ்ட்டுக்கு தான் சொந்தம். அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகே, படத்துல வந்து மியூசிக் ரொம்ப ப்ளஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நல்லா இருக்கு, ஃபர்ஸ்ட் மூவி மாதிரியே இல்லை அப்படின்னு.
மியூசிக் டைரக்டர் சார், வாயா, வாங்க வாங்க.
மியூசிக் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம், எல்லாரும் காமனா படத்தோட பிளஸ் என்னன்னு கேக்குறப்ப மியூசிக் நல்லா இருக்கு, மியூசிக் சூப்பரா இருக்குன்ட்டு இவ பைல்வன் ரங்கநாதன் கூட சொன்னாரு.
இந்த சார்பா நான் போட்டுறேன்.
அந்த அளவுக்கு நல்லா இருக்குன்றாங்க. இந்த கமெண்ட்ஸ்ல கேட்கும்போது எவ்வளவு ஃபீலா இருக்கு?
சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நிறைய படத்துல இது வரைக்கும் அசிஸ்டன்ட் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணி தானே நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பேரே வருதுன்றப்போ அது ஒரு நல்ல ஃபீல் தான். இன்னும் நிறையா ஒர்க் பண்ண போகிறோம் சேர்ந்து. நல்ல நல்ல அவுட்ஸ் கொடுக்குறோம் பாருங்க.
நல்ல லவ்ஸ் கொடுக்குறோம்.
யா யா
மக்களுக்கு இந்த படம் பார்த்துட்டு வந்தா எந்த ஃபீல் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
இது வேற வெயிட்டாக இருக்கு.
அது ரொம்ப வெயிட்டா இருக்கா?
கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் ப்ரோ. எங்களால் என்ன பண்ண முடியுமோ மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்கோம்.
ரொம்ப எமோஷனலா இருக்கு.
எமோஷனல்.
ஆமாம் ஆமாம், அதே தான் அதே தான்.
எக்ஸாக்ட்லி அதுதான் ஃபீல் ஆகுது இல்லையா உங்க எல்லாருக்கும்?
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த படத்தை தொடர்ந்து ச- பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தமிழ்நாடு முழுவதும் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆ
ஸோ கண்டிப்பாக படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. அஹ் மென்மேலும் இந்த படம் வெற்றி அடைய நீங்கள் தான் உதவணும். Thank you.
Madurai title card வந்தது இன்னொன்னு இன்னொன்னு அறிமுகம் ஜெரோம் விஜய்லாம் வந்திருக்கும்ல, அந்த மூமெண்ட் எப்படி இருந்துச்சு?
அந்த மூமெண்ட்டை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு.
ஒரு ஹீரோ என்ட்ரி மாதிரி
எல்லா மக்கள் பார்க்கும்போது கை தட்டி விசில் அடிச்சு பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது
எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இந்த இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்னு?
இந்த அளவு எக்ஸ்பெக்ட் பண்ணல ரெஸ்பான்ஸ் இருக்கும்ட்டு. பட் ஆனால் நினச்சதை விடவே ரொம்ப பயங்கரமா இருக்கு.
பயங்கரமா இருக்கு. நீங்க தூங்குவீங்களா?
தூங்கணும்.
நேற்று நைட்ல இருந்து நேற்று நைட்ல இருந்து தூக்கம் இல்லை
நேற்று நைட்டெல்லாம் தூங்கல.
தூக்கம் இல்லை, எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்க போகுது அப்படின்னு.
உண்மையிலே. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. உண்மையிலே அதை எக்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு ஆடியன்ஸ் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much.
ஆடியன்ஸ்க்கு இந்த மொமெண்ட்ல ஒரு thanks சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க?
எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த மூவி உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சி ரொம்ப நல்லா இருக்கு, வேற லெவலாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆக்டிங்கு, டைரக்ஷனு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் பக்காவாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மென்மேலும் இந்த மாதிரி ஆடியன்ஸ் வளர்ந்து படம் நல்லா ஹிட் ஆகணுன்றது எங்களோட ஆசை. வரட்டும். நன்றி.
எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. It's a very good film. Acting, direction எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. மியூசிக், சினிமாட்டோகிராஃபி எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப கனெக்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. எமோஷனல் சீன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப it's an very important film for the city, because ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னு வரப்போ lot of people think that ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து எதுவுமே பண்ண முடியாது அந்த மாதிரி நினச்சிருப்பாங்க. But then these people, they really did a good job with conveying what the film is trying to say. அவங்க வந்து அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸோட அந்த ஒரு பாசம் அது எல்லாமே ரொம்ப அழகாக கன்வே இருந்தது. அண்ட் சினிமாட்டோகிராஃபி ரொம்ப அழகாக இருந்தது. Camera work amazing and sound also, music எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது.
புது புது ஹீரோ அவர் அவரை பத்தி
புது ம ம- புது முகங்கள் ஜெரம் விஜய் ஆப்வியஸ்லி ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. ஜெரம் விஜய் அண்ட் ரிஷி ரெண்டு பேருமே எனக்கு தெரிஞ்சவங்க தான். So they did a really good job. அவங்க வந்து தெரிஞ்சவங்களா இருந்தாலுமே எனக்கு வந்து ஃபிலிம் பார்க்குறப்போ அவங்கள பர்சனல் டச் ஒன்றும் இல்லை. நான் வந்து ஃபிலிமை வந்து ஒரு ஆடியன்ஸாக தான் பார்த்தேன். எல்லாமே நோட்டீஸ் பண்ணேன். I didn't just see these people just because they were my friends. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம்.
இந்த கதை உங்களுக்கு தெரிஞ்ச அந்த நுங்கம்பாக்கத்துல நடந்த கதை அது அது
ஆ அந்த கதை பற்றி எனக்கு ஆக்சுவலி தெரியாது.
ஆ.
எனக்கு it was very surprising. எனக்கு சரி அவங்க மேபி ஒரு ரியல் ஃபிலிம், ஒரு ரியல் ஸ்டோரி எடுத்து தான் பண்ணியிருப்பாங்கன்ட்டு நானும் நினச்சிருந்தேன். எனக்கு இந்த கதை ஆக்சுவலி தெரியாது. பட் ரொம்ப நல்லா இருந்தது. ஃபுல்லி ஃபிலிமில் காட்டினப்போ ரொம்ப நல்லா இருந்தது.
Thank you.
Madurai சம்பவம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு தேட்டர்ஸ்ல. இது நிறைய படம் இந்த வீக் ரிலீஸ் ஆகுது. அதுல மதுரை சம்பவம்னு ஒன்று வில்லேஜ் ஜேர்னரா எடுத்திருக்காங்க. ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுத்திருக்காங்க. நுங்கம்பாக்கத்துல சுவாதி ஒரு கொலை நடந்தது. அந்த கொலையை பேஸ் பண்ணி ஒரு கதை எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. நல்லாவே எடுத்திருக்காங்க. இது ரொம்ப கொஞ்சம் பெரிய அளவில் எடுக்காம ஒரு சின்னதா என்ன கண்டென்ட் சொல்ல வரமோ அதை சொல்லியிருக்காங்க. பட் இதை இன்னமும் நல்லா கொண்டு வந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அண்ட் இதில் நடிச்சிருக்க எல்லாமே புது முகங்கள் தான். அவங்கவுங்க இப்போ புது முகங்கள் மாதிரி தெரியாம அவங்கவுங்க பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அண்ட் மியூசிக், பிஜிஎம், டெக்னிக்கலாக இதில் ஒர்க் பண்ணியிருக்க எல்லாருமே ஒண்டர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ். அண்ட் பிஜிஎம் தான் இதோட ஹைலைட்டு. அண்ட் ஸ்டோரி ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு நடுவில் என்ன நடக்குது, அது எந்த அளவுக்கு வந்து ஸ்க்ரீனில் காமிச்சிருக்காங்க அப்படின்றது தான் முக்கியம். ஸோ இது ஒரு வில்லேஜ் ஜேர்னல் மூவின்றதுனால நம்ம எதுவும் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக தியேட்டர்ஸில் போய் பார்க்கலாம். இந்த படத்தோட டிரெக்டரும் புது டிரெக்டர் தான், ஆக்டர்ஸும் ஹீரோவும் புதுசு தான், மியூசிக் எல்லாருமே புதுசு தான். பட் புதுசு மாதிரி தெரியாமல் எல்லாரும் அவங்கவுங்க ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Congrats to the whole team. And Madurai சம்பவம் வந்து பெரிய சம்பவமாக அமைய போது. எல்லாருமே தியேட்டர்ஸில் வந்து பாருங்க.
Madurai பதினாறு உண்மையாகவே ஒரு வித்தியாசமான படம். நமக்கு தெரிஞ்ச கதை தான், உண்மை சம்பவம். ஆனால் அதுக்குள்ளார இவ்வளோ உண்மை இருக்குங்கிறது இந்த படம் பார்த்த பிறகு தான் தெரிஞ்சுது. இந்த படத்தை யார் யாரோ எடுத்தாங்க, ஆனால் இவங்க அளவுக்கு யாருமே கிளியர் கட்டாக எடுக்கல. அதிகாரமும் என்ன பணபலமும் கையில் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க. அந்த ஏசிக்கும் எம்எல்ஏவுக்கும் இளைஞர்கள் எப்படி பாடம் போட்டுறாங்க, என்ன கதை? இந்த படத்தோட பேர் மதுரை பதினாறு, ஆனால் சென்னை முப்பத்தி நாலில் தான் சம்பவம் நடக்குது. ஆமாங்க, நம்ம நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் நடந்த சம்பவம் தான் இந்த படத்தோட கதைக்களம். இப்போ ஊர்லேருந்து அப்பாவி இளைஞர்கள் நாலு பேர் வராங்க. அதில் ஒருத்தன் செய்யாத கொலைக்கு தண்டனை அனுபவிச்சு மாட்டிக்கிட்டும் தொங்கிடுறான் போலீஸ் டார்ச்சரால். அவன் செய்யலைன்னு கதறாங்க கத்துறாங்க, ஆனால் விட மாட்டேங்குது போலீஸ். காரணம் பணம். அந்த எம்எல்ஏ ஏசிக்கு கொடுத்த பணம் எப்படி பேசுது, இதுதான் கதை. ஜான் தாமஸ் அருமையாக எடுத்திருக்கிறாரு. விஜய் உட்பட அத்தனை நடிகர்களும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் மேலும் ஒரு லவ் ஸ்டோரியும் இருக்குது, அருமையாக இருக்குது, பொயட்டிக்காக இருக்குது. இதில் வந்து நம்ம மதுரைனாலே நமக்கு வந்து நாடோடிகள், சுப்பிரமணியபுரம் இதெல்லாம் தெரியும். இந்த படத்தில் இந்த எஸ்எஸ் காலனி, ரயில்வே காலனி இதெல்லாம் ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. அரசரடி இதெல்லாம் மதுரை மக்கள் மூர்க்கத்தனம் மட்டும் இல்லை, அன்புக்கும் மிக்கவர்கள்ங்கிறத ஒரு பாட்டு, சில சீன்ஸு, அதுமாதிரி கிறிஸ்டியானிட்டியை வந்து மதுரையில் எப்படி தழைத்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு இந்த படத்தில். ஆனால் மதுரை மீனாட்சி கோயிலுக்கும் பங்கம் பண்ணல, அதையும் இந்த படத்தில் படம் பிடிச்சிருக்கிறாங்க. எனக்கு பிடிச்சிருக்கு, உண்மையாக பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி டேரக்டர் கையில் பட்ஜெட் கிடச்சிதுன்னா இவங்கெல்லாம் வேறு லெவல் படம் எடுப்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் கிடைக்கக்கூடாதவங்க கையிலலாம் பட்ஜெட் பெரிய பெரிய பட்ஜெட் கிடைக்குது. இந்த மாதிரி திறமைசாலிகள் கையில் கிடைக்கிற பட்ஜெட்டை வச்சு அதில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பட்ஜெட் பள்ளி இழுத்தாலும் படம் பிரமாதம். அதுக்காக வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறோம். நான் உங்கள் ஆர்எஸ் கார்த்திக்.
ஆம், இந்த படம் வந்து வித்தியாசமான ஸ்டோரி நல்லா எடுத்திருக்காங்க. புதுமுகங்கள் தான் எல்லாருமே, புதுசாக டைரக்ஷன் எல்லாமே வந்து எல்லாமே டோட்டலாக வந்து புதுசு தான். பட் போல்டாக ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்காங்க. அந்த நுங்கம்பாக்கம் கொலை வழக்கை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு. எல்லா பசங்களும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஓவரால் வந்து இது ஃபுல்லாகவே ஒரு காலேஜு, அந்த காலேஜ் ப்ரொஃபஸர்ஸு எல்லாருமே சேர்ந்து எடுத்ததாக சொல்கிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அந்த காலேஜில் படித்த சீனியர்ஸ், ஜூனியர்ஸ் எல்லாருமே சேர்ந்து பண்ணதாக சொல்லியிருக்காங்க. ஸோ வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. மியூசிக்கும் நல்லா இருக்குது. இந்த படத்தில் வந்து ஒரு சாங் இருக்குது, அந்த டான்ஸ் ஹெவியாக ஆடுற சாங். அந்த சாங் நல்லா வைப்பாக இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.